வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் பதினொன்று சிறப்பான லாபங்களையும் கொஞ்சம் அலைச்சல் வந்தால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றமும் கொடுக்கறதுக்கான இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது குடும்பத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா கடகத்தில் வந்து இப்போ வந்து ஒன்பது கொஞ்சம் பிரயாணமும் பண்ணுவீங்க, ஓகேங்களா. குடும்பத்துக்கான பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதிகாரமாக வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அவர் உங்களை தேடி வந்து பேசுகிறது, இல்லைன்னா வந்து உங்களுக்கு நிறைய பிரயாணம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான சுக்கிரன், நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு புது சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பூர்வீக சொத்தெல்லாம் வந்து ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இப்போது அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. காதல் திருமணம் சம்மந்தமான விஷயங்களும் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை புதிய விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சில நேரம் தொழில் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். வக்கீல் தொழில் பார்க்குறவங்க, அந்த டாக்குமெண்டேஷன் பண்ணுறவங்களும் சிறப்பான வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களும் நல்ல வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து நிறைய கேள்விகள், நிறைய tension, stresses day to day லைஃப்பில் இருக்கிறதுக்கான கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது <laughs> ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அந்த மாதிரி கோபதாபங்கள் வர்றதுக்கான கொஞ்சம் கோபத்தை கம்மி பண்ணிக்கிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய இருக்கும். எட்டாம் அதிபதியான சனியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருக்கும்போது அப்பா சம்மந்தமான உறவுகள் ஒரு பிடிவாதம், அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டிலுக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்சல்டன்சி, மற்றபடி வந்து யூனிஃபார்ம்டு பீப்புள் அப்படின்னு சொல்லி இல்லையா, நல்லா செக்யூரிட்டி கார்டாக இருக்கலாம், இல்லை போலீஸ்மேன், எந்த யூனிஃபார்ம்டு பீப்புளுக்கெல்லாம் வந்து நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே வக்கீல் சம்மந்தமான விஷயங்கள், இந்த பத்திரம் எழுதுறது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
பதினொன்றாம் அதிபதி, ஸோ பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடும் புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமா, ஒரு வண்டி வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே வரும்போது நிறைய பிரயாணங்கள், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அது வந்து புதிய முயற்சிக்கான ஒரு விஷயமாக புதுசு புதுசாக பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது குடும்பத்திற்கான செலவு நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது இளைய சகோதரர் உங்களை தேடி வருவார். உங்களுக்கும் அவருக்கு ஏதாவது டென்ஷன் இருந்தாலும் இப்போ அது கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள், நிறைய பிளான் பண்ணுவீங்க, நிறைய ட்ராவல், உங்கள் முயற்சியில் வெற்றி பெறதுக்கான ஒரு பிளான்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் கடகலக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களது முயற்சியில் பெரிய வெற்றிகள், அந்த பிரயாணங்கள் மூலியமும் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மீக பயணங்கள் ஸோ அதெல்லாமே சிறப்பாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு, லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தமானவர்களும் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். கடக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கார். அதுவும் வந்து குருடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்நியமான வேறு மொழி பேசுகிறவங்ககிட்டலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நமக்கு விரயங்களோ ஒரு டென்ஷனோ இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் வந்து இந்த விசா ஸ்டாம்பிங் இந்த மாதிரி லீகல் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள். குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. அவர் பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி சனி வந்து வந்து ஏழு எட்டாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், வெளிநாடு வெளி மாநிலங்களும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அப்பாக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. புதிய ஒப்பந்தங்களுக்காக நிறைய போராடுவீங்க. ஸோ ஒப்பந்தங்கள்லாம் கைகூடி வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. கடக லக்னமாக இருந்து கேது தேசம், கேது ரெண்டில் இருக்கும்போது வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, கொஞ்சம் ஏடாகுடமாக குழந்தைகளோட வந்து நம்ம வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை புதிய தொழிலுக்காகவும் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கடக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு பதினொன்றாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் அமைவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.